ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு முட்டை குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கணும். இது கூட 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசாலா கருகாமல் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நான் வந்துட்டு வேக வச்சுருந்த முட்டை அப்படியே 2 துண்டுகளாக வெட்டி அதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் அந்த முட்டையை முழுசாக கூட சேர்த்துக்கலாம். என்னோடய குழந்தைங்க முட்டையை முழுசாக கொடுத்தாச்சுன்னா அதனோட மஞ்சள் கருவை தூக்கி தனியாக வச்சுருவாங்க. இந்த மாதிரி முட்டையை வெட்டி போடும்போது அந்த மஞ்சள் கருவிலையுமே அந்த குழம்போட டேஸ்ட் இறங்கி இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அந்த மாதிரி வெட்டி போட்டும் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். முட்டையில் மசாலாலாம் பிடிச்சதுக்கப்புறமா அப்படியே தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய், இது கூட கிராம்பு, சோம்பு, ஏலக்காய் அப்படின்னு எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். 2 வற்றல் மிளகும் சேர்த்துக்கிட்டேன். இது கூட நம்ம சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி வச்சிருக்கக்கூடிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக வேணாலும் வெட்டி எடுத்துக்கிறேன். இந்த கூட 1/2 ஸ்பூன் அளவுக்கு உப்பு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் கலந்து நல்லா இதை நம்ம வதக்கிக்க போகிறோம். நம்ம இந்த வெங்காயம் எல்லாம் வதக்கும் போது எந்த அளவுக்கு நாம் ரொம்ப சூப்பராக வதக்குறோமோ அந்த அளவுக்கு அந்த குழம்புமே டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் ஒட்டுமே கருகக்கூடாது, அந்த மாதிரியும் பார்த்துக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். இது உன்னோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இப்போ நம்ம வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறமா இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட கரம் மசாலா இருந்தால் 1/2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா நம்ம வதக்கிக்க போகிறோம். மசாலாவுமே இந்த அளவுக்கு நம்ம வதக்கும் போது நல்லா வதங்கி வரும். இப்போ நாம் சின்ன சின்னதாக வெட்டி வச்சுட்டு விட தக்காளி சேர்த்துக்க போகிறோம். தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கலாம். நான் வந்துட்டு வெங்காயம் தக்காளி எல்லாமே சோப்பரில் தான் சாப் பண்ணி எடுப்பேன். அதனால தான் இந்த அளவுக்கு குட்டி குட்டியாக இருக்குது. தக்காளியுமே நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு குழம்பு கம்மியாக தான் எடுக்க போகிறேன். குழம்பு உங்களுக்கு அதிகமாக தேவைன்னா கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா தண்ணி சேருங்க. தண்ணி சேர்த்துட்டு அப்படியே மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வைங்க. அப்போது நம்ம சேர்த்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வெந்து சூப்பராக வரும். வதங்கினதுக்கப்புறமா திரும்பவும் ஒரு ஸ்டெப் வேகும். அதுக்காக தான் நம்ம மூடி வைக்கிறோம். அடுத்ததாக என்ன, லாஸ்ட்டாக நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கக்கூடிய அந்த முட்டைகளை சேர்த்துட்டு லைட்டாக மட்டும் இந்த மாதிரி முட்டைகளை கிளறி விட்டுக்கோங்க. நான் முட்டையை 2 துண்டுகளாக வெட்டி போட்டிருக்கனால குழம்பு எல்லாமே சீக்கிரமாக முட்டையில் இறங்கிரும். அதுக்கப்புறமா மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சு வேக விட்டுடலாம். கடைசியாக இந்த குழம்போட டேஸ்ட்டை அதிகமாக்குறதுக்கும் குழம்பு இன்னும் திக்காக இருக்கிறதுக்கும் கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்து நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு அப்படியே சேர்த்து குழம்பு நல்லா கொதிக்கிறதுக்கு முன்னாடி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு தேவையான ஆட் பண்ணிக்கோங்க. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழைகளையும் போட்டு எடுத்தோன்னா சூப்பரான சுவையான முட்டை குழம்பு ரெடி. இது சப்பாத்தி கூட எல்லாம் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.